பாக்கிறதுன்னா அவ்வளவு லேசுங்கிறியா நீ?
அது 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 அது.
ஏண்டா முண்டாட்டி என்ன மாசமாக்குறானா?
ஓ, அவன் கிடையாது, நான் ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
அட பாவி, ஏன்னா இந்த இலவசமா பிரசவம் பார்க்கலான்னு பார்த்தேன்.
ஒன்றும் தேவையில்லை, நான் மட்டும் கொண்டு ஆளுங்களை ஓட்டாண்டு சேர்க்கறது கிடையாது.
ஏண்டா குழந்தை, மகாராஜா கூப்பிட்டாருன்னு சொன்ன நான் வந்துட்டேன்.
ஆமா,
வேறா ஐயோ ஐயோ, அது காசு. ஓ
துணி வேலைக்கு இருக்கு, வெயில் தெரிஞ்சிருக்கான்.
ஐயோ ஐயோ, ஏண்டா குழந்தை, நான் வேற மகாராஜா கூப்பிட்டாருன்னு வேகமா வந்துட்டேன்.
ஓ காசியா, இன்னும் உங்க சம்சாரம் என்ன இருக்குதா?
ஏண்டா குழந்தை, டேய் மகாராஜா கூப்பிட்டாருன்னு சொன்ன வேகமா வந்துட்டேன்.
ஆ ஆமா.
என் வீட்டாண்ட இன்னும் எத்தனை பேர் காத்துங்கிறாங்களோ?
அடிங்க டேய்,
அட போய் வைத்தியத்துல பேர் போன ஆள்றா.
எங்கங்க பேர் போய்க்கிறா?
எங்கெங்க போய்க்கிறது தெரியுமா?
எங்கங்க?
மருத்துவத்துல மிக கெட்டிக்காரி. என்ன மதுரை வரையில் அழைச்சிட்டார் பாரி மகா கெட்டிக்காரி.
மதுரை அழைச்சிட்ட பாரு.
நான் மருத்துவத்தில மிக கெட்டிக்காரி.
போ டீ கடா.
மதுரை வரையில் அழைச்சிட்டார் பாரி மகா கெட்டிக்காரி.
போ டீ கடா.
ஏ குழந்தை, நான் மருத்துவத்துல பேர் போன ஆள்னு மதுரையிலிருந்து அவ்வளோ தொலைவுந்து வராங்கடா குழந்தை வைத்தியத்துக்கு.
ஓ, மருத்துவத்துல பேர் போன ஆளுன்னு உன் வயசு பார்க்கறதுக்கு
அவ்வளோ பேர் போன ஆளு நானு.
திறமையான ஆள் தான்.
ஆமா, மகாராணிங்க ரெண்டு பேரும் வராங்களா பாரு.
ஆ, இதோ வராங்க.
ஏமா குழந்தை, மெதுவா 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 வாமா.
ஆ வாங்க
மெதுவா மெதுவாமா. ஏமா சின்னம்மா எங்கம்மா? ஏமா குழந்தை, மெதுவா வா மெதுவா வா.
அம்மா, டேபிள் எத்தாந்தீங்களா இல்லையா?
ஏமா குழந்தை, கையில குத்துட்டு இருக்கிறேன் பாருடா.
என்ன
குழந்தை பத்துக்கிறதுல இவ்வளோ கஷ்டம் இருக்குமா பாட்டி?
காத்து கருப்பு வந்து இவங்களுக்கு மூசி போடும்.
குழந்தை பத்துக்கிறதுல இவ்வளோ கஷ்டம் இருக்குமா பாட்டி?
ஏண்டா குழந்தை, டேய் இவ்வளோ கஷ்டம் இல்லைடா.
ஓ
இப்ப கூட 6 குழந்தை பெத்துக்கும் பாரு.
9 பத்துக்கு இருப்ப, 9 பத்துக்கு இப்படி.
என்ன குழந்தை கைவு போய் சேர்ந்து போச்சு, கைவு இல்லையே.
ஆடி கேவன் நான் என்ன திக்கிறேன்?
டேய் டேய்
ஏன் பாட்டி,
சித்தப்பா, எங்க சித்தப்பா.
ஓ
எங்களுக்கு பிறந்தது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா பாட்டி?
ஏம்மா பெரியம்மா சின்னம்மா ரெண்டு பேருக்குமே ஆம்பளை குழந்தை தான் பிறந்துக்குது.
பாட்டி
ஆண் குழந்தை என்ற ஒருத்தை அழகு வரலே கேட்கலையே பாட்டி.
நான் இன்னும் சக்கரை தண்ணி ஊத்தலையே.
சக்கரை தண்ணி ஊத்தாத, இன்றி இருந்தா கலந்து ஊத்து.
உனக்கு பிறகுட்ட ஊத்தி போடுறேன்.
இதுக்கு மேற்பட்டு எங்க பிறக்க போகுது?
ஏம்மா பெரியம்மா
பாட்டி
ஏம்மா இந்தம்மா உன் குழந்தை பிடிச்சிக்குமா.
கொடு பாட்டி.
ஏப்பா சின்னம்மா உன் குழந்தை பிடிச்சிக்குமா.
பாட்டி பாட்டி என்னால குழந்தை பார்த்து நிற்கவும் முடியல பாட்டி.
ஏண்டா குழந்தை? ஓ
கீழே நிற்கிறமா ஆகாயத்துக்கு நிற்கிறமா கிருன்னு வருது பாட்டி.
ஏம்மா
எனக்கு பசியா எடுக்குது பாட்டி.
அப்படிதான் இருக்குமா குழந்தை?
ஏன்னா போயிட்டு வரைக்கும் கூத்து விடாதுன்னு போய் 15 இட்லி துணுவிடும்.
ஏப்பா இந்த அம்மாவா? ஐயோ ஐயோ ஐயோ, யார் சொல்ற பத்தியா?
எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கும். தரும் போனோம் அந்த அம்மாவுக்கு.
டேய் குழந்தை,
டீ குடிச்சா கூட எல்லாரும் வாங்கப்பா, டீ குடி டீ குடி டீ குடிங்க.
ஏண்டா குழந்தை புள்ள பத்திட்டா போதாது, பத்தி இருக்கணும்டா.
ஆமா,
6 மாசம் பத்தி இருக்கணும்.
6 மாசமா 6 வருஷம் கூட இவங்க இருப்பாங்க.
பாட்டி
ஆனா இது இருக்கணும்.
ஏன்னா நான் போய் போய் வர முடியாது. டேய் டேய் போய் போய் வர முடியாது. ரெண்டு பேருக்கும் வைத்தியம் சொல்லிட்டு போடுறேன்னா பத்தியம்.
ஆ சொல் சொல்லு. ஆ
ஏம்மா பெரியம்மா உன் உடம்பு என்ன உடம்புமா?
பாட்டி என்னை பார்க்க சொல்லே தெரியலையா பாட்டி? எனக்கு சீக்கிரமான உடம்பு பாட்டி.
சைலண்ட்.
டேய் குழந்தை, நமக்கு சீத்தலமான உடம்பா.
ஆ என்ன பத்தியம் சொல்லு.
ஏன்னா பசி எடுக்குதுன்னு சாப்பாடுக்கு பாடு கேட்டா சுடு சோறா போட்டு போற.
ஆ
சுடு சோறு போடக்கூடாது.
சீதள உடம்புக்கு என்ன பண்ணா?
ஆமா ஆமா, பைதே போடு.
பைத்திய பைத்திய பைத்தியம் என்ன கலந்து போடணும்?
ஆமா ஆமா, பைதுல என்ன கலக்கணும் தெரியுமா?
ஆ
எலமாட்டு தயிர், எரமாட்டு தயிராகணும்,
அது இலை மாடா இருக்குமா, நல்லா முத்திர மாடா இருக்குமா?
எலமாடாகணும். அந்த தயிரை ஊத்தி ஏன்னா அந்த பைதுல கலந்து கச்சிக்கத்துக்கு ஊறுகாய் இருக்கா கேட்டா குத்துட்டு போற.
ஆ கலந்து என்ன கொடுங்கண்ணா?
வெங்காயம் நல்லா அரிஞ்சு போடு, சரி பாதியா.
வெள்ளை வெங்காயமா சிவப்பு வெங்காயமா சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா?
டே வெங்காயம் ஏதோ ஒரு வெங்காயம் அதில் போடுற அஞ்சு கொடுக்குறியா?
ஆ கொடுத்துட்றேன். ஆமா,
நல்லா கலந்து இவங்களுக்கு கொடு, சாப்பிட்டோம்.
வேலை முடியும்.
என்ன படுக்கு தந்தா புது காலை போட்டுக்கணும், அப்பதான் போட்டுக்கணும்.
ஆ ஆ
அது மேல நல்லா கோணி நஞ்சு போடு.
ஆ
அந்த அம்மா மேல இந்த அம்மாவை படுக்க வை.
ஆமா, போயிட்டு வேண்டி வேலை முடிஞ்சிடும்.
சரி, இதான் வேலை முடிஞ்சிடும்.
நல்லா இருக்கும் கோலன்ற.
சூட்டான உடம்பு மட்டும் சில்லுன்னு போயிடும்டா.
ஆ டே சீக்கிரம் உடம்பு நல்லா போயிடும்.
நல்லா சீத்தல் சூடா போடும்.
ஆ சரி சரி, என்னம்மா சொல்லு.
எம்மா குழந்தை,
சூடான உடம்பு பாட்டி.
எப்பா எப்பா டே, இந்த அம்மாவுக்கு சூடான உடம்பா.
ஆமா,
என்ன கச்சி கருவாடு 2 கிலோ வாங்கியா. கச்சி கருவாடு
நம்ம கம்பெனியை வச்சுக்கிறோம் கட்சிக்கிறாடு.
யாரு அவங்ககிட்ட தான் வாங்கிக்கோ.
ராஜேந்திரா
ஒரு 2 கிலோ வாங்கிக்கோ.
டெல்லி டெல்லி ராஜேந்திரா வச்சுக்கிறான்.
ஒரு 2 கிலோ வாங்கிக்கோ.
ஆ ஆ
2 கிலோ மிளகு வாங்கிக்கோ. ரெண்டுத்தையும் நல்லா 6 தூள் பண்ணு.
அரைச்சிடுறான்,
நல்லா கொதி கொதி கொதின்னு தவளை கொதி வரணும்.
கொதிக்க வைக்கிறா.
தினந்தோறும் ஒரு ஜோதல் இந்த அம்மா கொடு.
காலையில் ஒரு ஜோதியால சாயந்தரம் ஒரு ஜோதியால கொடுக்குறா.
ஆமா.
டக்குன்னு எடுத்துரும்.
அடா பாய், டே டே டே, சூட்டான உடம்பு மொத்தம் சில்லுன்னு புடுப்பாரு.
சூட்டான உடம்புக்கு உடனே தூக்கிடும்.
அடா பாய், ஏப்பா நீங்க ரெண்டு பேரும் கட்டிக்கிற புடவை எனக்கு சேர்ந்த கொஞ்சம் அவுத்து கொடுக்கலாமா?
பாட்டி அரண்மனைக்கு போயிட்டு இவங்ககிட்ட அவுத்து கொடுத்த அப்புறம் வாங்கி பாட்டி.
ஆ யார் இவங்கிட்ட வா, இவங்கிட்ட கொடுத்தா அவன் மொண்டாட்டி கத்து முடுவானே இந்த படுபாவி.
ஏய், என் முன்னாடி சேலையை காட்டுறது கிடையாது.
அப்படியே அம்மனை கட்டிய விடக்கறா.
ஏய், என் முன்னாடி நைட்டி.
டேய் டேய், இப்போ இதுக்கப்புறம் குவாட்டரா வாங்கி கொடுக்கு குடிக்கிட்டோம். ஓ ஓ நைட் ட்ரெஸ்ஸா?
ஏய், நைட்டி நைட்டி அது ஃபுல் ஃபுல் ஃபுல்.
நல்லா இருக்கிறாளா இப்போ நைட் போட்டா?
ஆண் பூதம் பெண் பூதம் மாதிரியே இருக்கிறான்.
பாட்டி நீ போய் வா, போய் வா பாட்டி.
சரி டே கொய்த போய் வரட்டா. டே கொய்த உன்னையா ஊட்டாட எத்தனை பேர் நிக்கிறாங்களோ?
ஆடி போடி உன் பாட்டி.
அக்கா தஞ்சி பாட்டி ஆண் இதுவரைக்குமே ஆண் குழந்தை என்றால் குழந்தையை பார்க்கலாம் அக்கா.
தங்கா. ஆமா ஆகட்டும் தங்கா.
அக்கா
பாலனையும்
பிறந்த கொள்ளையே இந்த பாரியிலே என்ன தொல்லையே.
ஆலமுண்ட செயலோ பிள்ளையே,
ஆலமுண்ட செயலோ பிள்ளை எங்கள் வயதில் அவதரித்திட்ட அக்கா, என்னற எழுதி எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி என்பார்கள்.
உண்ட செயலோ பிள்ளை எங்கள் வயத்தில் அவதாரி தங்கா. உண்மைதான் தங்கா.
கணவர் கானகம் சென்றார், சண்டகௌசி முனிவரை கண்டார், பாங்கனி கொண்டு வந்தார்.
ஆமா
இருவரும் சண்டையிட்டதினால் பேர் பாதியாக பகிர்ந்து கொடுத்தார்.
ஆமா,
அப்படி பகிர்ந்து கொடுத்த பேர் பாதியாகவே குழந்தை பிறந்து விட்டது அக்கா.
பிறந்த குழந்தை இறந்தே பிறந்திருக்கிறது தங்கா.
இதை வைத்து நாம் என்னக்கா பலனடைய போகிறோம்?
தங்கா,
இதற்கு முன்பு நாட்டு மக்கள் எல்லாம்
நாம் எப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
பெற்றுமலடியானோ
இந்த பாராள
பிள்ளையை காணோ.
வாங்கிய வேலினாகினோ என்ன பாவவினையே நான் செய்தோமோ பாலன் பிறந்த தொல்லையா. தங்கா, இந்நாட்டு மக்கள் எல்லாம் அப்படி இப்படி ஏசினார்களே.
அக்கா, நம்மை பார்த்து மலடியா கொண்டியா மலடியா கொண்டியா என்றார்களே, அந்த பட்டமே மேலாகிறது அக்கா.
பிறந்த குழந்தை இறந்தே பிறந்திருக்கிற இந்த குழந்தை வைத்து நாம் என்ன பலனடைய போகிறோம் தங்கா?
இது எதனால் நேர்ந்திருக்கும் தெரியுமா?
இது மங்கனி உண்ட
உண்டா நீரையோ அல்லது தவ கூரையோ.
மாதங்கள் கூரையோ, எங்க ஓ சிவனன் மோரையோ,
சிவன் இது எல்லா தெய்வம் செய்ததியோ.
இது எல்லாம் தெய்வம் செய் சதியோ.
அக்கா, மாங்கனியை பேர்பாதியாக புசித்தோமே, அந்த விளைவாக இருக்குமா அல்லது மாதங்கள் தலக்குறைவாக இருக்குமா என்று ஒன்றுமே புரியவில்லை அக்கா.
தங்கா, இல்லை நமக்கு ஒன்றும் தெரியவில்லையே தங்கா.
இருந்தாலும்
நாம் எப்படி குழந்தை பிறப்பான் என்று நினைத்திருந்தோம்.
ஆமா,
வேலன் பேர் அப்பா நின்று நான் வேண்டிய தோதித்தோம் அன்று.
வேண்டி துதித்தோம் அன்று
சீலன் பேரப்பான் என்று அந்த சிவனையை தோதித்தோம் அன்று.
சிவனை துதித்தோம் அன்று.
பாலன் பேர் அந்த கொள்ளையா.
மாதவா,
மா
அரண்மனையிலே அரசர் இரண்டு மனைவிகளும் இரண்டு குழந்தையை அழகாக பெற்றுத் தருவார்கள் என்று அவளோடு காத்துக் கொண்டிருப்பார்.
ஆமா ஆமா
உயிரில்லா இந்த குழந்தையை வைத்து நாங்கள் என்னப்பா பலனடைய போகிறோம்?
ஆமா,
இந்த குழந்தையை கொண்டு போய் நீயே கொடுத்துட்றா, எங்களுக்கு வந்த கதி உனக்கு வராதடாடி.
அப்படி ஆகட்டுமா? எனக்கு வராதுமா. நான் என்ன பாவம் பண்ண? நீ ஏதோ பாவம் பண்ணிக்கிற இப்படி பிறந்துக்குது. என் பசங்க நல்லா படிக்கிறாங்கம்மா.
தங்கா, என் குழந்தையை தருவதற்கு எனக்கு மனம் வரவில்லை.
அப்படியே தான் வச்சிருந்துரு. அம்மா சும்மா ஆயாதம்மா.
எல்லாம் உன் செயல் இதுதான் இறைவா, உன் சோதனை தானா? எல்லாம் உன் செயல் இதுதான் இறைவா, உன் சோதனை தானா?
ஈசா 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 ஜெகதீசா
அன்றோ தொழுதேற்றிடும் ஐயா.
அடியாரை காத்திடும் ஐயா. இறைவா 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 இறைவா.
என் மனைவி இருவரும் பூர்ண கர்ப்ப வேதனையோடு இருந்தார்கள் அல்லவா?
ஆமா,
இருவருக்கும் என்ன குழந்தை பிறந்திருக்கிறது?
ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
ஆஹா, நான் செய்த பாக்கியமே பாக்கியம். என் அன்னை மாகாளியின் அருளினாலே என் இருமனைவிக்கும் ஆண் செல்வம் பிறந்திருக்கிறதா?
ஆமா,
என் குழந்தைகளை கொண்டு வா பார்க்கலாம்.
இதோ கொண்டு வந்துவிட்டேன் ஐயா. மகாராஜா, இது பெரியம்மாவது, இது சின்னம்மாவது.
இறைவா, ஆண்டவா, ஆண்டவா. ஆஹா, இது என்ன கொள்ளை அருந்தும் இந்த பாதி பிள்ளையா. தெய்வமே, இறைவா, ஆஹா, இது என்ன கொள்ளை அருந்தும் இந்த பாதி பிள்ளையா. ஓஹோ, இதை பார்க்க பார்க்க, ஓஹோ, இதை பார்க்க பார்க்க என் உள்ளம் ஆண்டவா, இறைவா, என்னாருடைய சிவனே, எமைகார்க்கும் அரணே, இதுவும் உன்னுடைய சோதனைதான் ஆண்டவா. இந்த அங்கை ஈரமுள்ள குழந்தையாக ஓர்கரம் ஒரு கால் பேர்பாதி உடலாக பிறந்திருக்கிறதே இந்த குழந்தை ஆண்டவா, இது எதனால் வந்த விளைவாகும் ஆண்டவா? மாங்காணியை இருபிளவாய் பிளந்ததால் வந்த வினையோ, மாங்காணியை நீளமாய் பிளந்ததால் வந்த வினையோ. மகனோ வந்து பிறப்பான் என்று, மகனோ வந்து பிறப்பான் என்று சொன்னது பொய்யாச்சே மன்றி. தெய்வமே ஆண்டவா, என் மனைவி கற்கனி பொற்கனி இருவரும் செய்த பிடிவாதத்தினால் கோபம் பெருகி வாழ்கொண்ட இக்கனியை இருவருக்கும் பகிர்ந்து கொடுத்தேனே. நான் எவ்வாறு பகிர்ந்து கொடுத்தேனோ அந்த மாங்கனியை அதை போன்று அங்க ஈரமுள்ள குழந்தையாக பிறந்து இறைவா, இது உன் அத்தனையும் உன்னுடைய சோதனைதானா? நான் கட்டிய கோட்டை அனைத்தும் மணற்கோட்டையாக சரிவுற்றன. இறைவா, நாட்டையாழ்வான் பிள்ளை என்று நானிலத்தில் நினைத்ததுண்டே. ஓஹோ, இதை பார்க்க பார்க்க மாதவன்
மகாராஜா,
நாட்டை ஆள்வதற்கு சுதன் பிறப்பார் என்று பார்த்தேன்.
எதிர்பார்த்திருந்தீர்கள்.
இது அங்கை ஈனமுள்ள குழந்தையாக மாமிச துண்டமாக பிறந்து விட்டன.
ஆமா
இந்த உயிரில்லா குழந்தை வைத்து நான் என்ன பயனடைய போகிறேன்?
ஆமா ஐயா.
ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டார் வருவாரோ மீண்டும் நிலத்தில் என்று உரைப்பார்கள்.
ஆமாங்க ஐயா.
அது போன்று இந்த உயிரில்லா குழந்தை வைத்து நான் எவ்வாறு கதறி அடிதாலும் பயன்பெறப் போகின்றேனா?
ஆமா. ஆமா.
இல்லை. நான் வழிபடும் அன்னை காளிகா தேவிக்கு கூட கண்ணில்லாமல் போய்விட்டேன்.
கண்ணில்லாமல் போய்விட்டது.
ஆனால் இதோ தெரியும் அகல்கரை சந்திடமாக வீசி எறிந்துவிடு.
அப்படியாகட்டும்.
ஆனால் காளிகா தேவியின் ஆலயத்தை இழுத்து மூடு. ஆறு கால பூஜைகளும் அண்ணனை வைத்தியமும் இன்றோடு நிறுத்திவிடு. அருள் புரியாத தெய்வத்திற்கு ஆலய வழிபாடுகள் தேவையில்லை.
தேவையில்லை.
இன்றோடு இழுத்து மூடு வருகிறேன்.
அப்படியாகட்டும்.